உலகநாயகன் kamalhaasan சார் மற்றும் Simbu நடிப்பில் இப்போது அடுத்ததாக thuglife படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. எல்லோருமே இந்த படத்தோடைய ட்ரெய்லரை பார்த்துட்டே கமல் சாரை கொஞ்சம் அப்படி இப்படி விமர்சனம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம சீரியல் ரசிகர்களும் விமர்சனம் பண்ணுறாங்க. என்னது இது, சீரியலுக்கும் வெள்ளித்திரைக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? அட சம்மதப்படுத்தியிருக்காங்களே. நம்ம விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற Baakiyalakshmi சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thuglife ட்ரெய்லரை பார்க்கும்போதே எங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது, இது வந்து Baakiyalakshmi சீரியலை காப்பி அடிச்சிருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. கோபி கதாபாத்திரம் தான் நம்ம உலகநாயகன் kamalhaasan சார் அப்படின்ற மாதிரியும், பாக்கியா கதாபாத்திரம் அபிராமி அண்ட் ரேஷ்மா பசுபுலேட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க கதாபாத்திரம் தான் வந்து trisha and எழில் கதாபாத்திரம் தான் simbu அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் வந்து மேட்ச் பண்ணி லிங்க் பண்ணி சோஷியல் மீடியாவில் சும்மா கலாட்டா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.